பாஜகவுடன் கூட்டணி வைத்து தனக்குத்தானே அதிமுக குழி தோண்டிக் கொண்டுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வணிகர் அணியை ஒருங்கிணைக்கும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாடு கோயம்பேடு வணிக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டார். மாநாட்டில் பேசிய அவர், பாமகவுடன் எப்போதும் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்றார். பாமகவை எதிர்ப்பதால் விடுதலை சிறுத்தைகள் வன்னிய சமூகத்திற்கு எதிரான கட்சி இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார்.
பாமகவை எதிர்ப்பதால் நாங்கள் வன்னியர் சமூகத்தை எதிர்ப்பதாகாது. எங்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் சகோதரத்துவத்தோடு தான் வாழ்கிறோம், வசிக்கிறோம். கோயம்பேட்டிலே வந்து பாருங்கள், எவ்வளவு தோழர்கள் வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் இங்கே ஒற்றுமையாக இருக்கிறார்கள். எல்லா சமூகங்களை சார்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள்.
ஜெயலலிதா இல்லாத காரணத்தை கொண்டு அதிமுகவுடன் கூட்டணி வைத்து அதிமுகவின் வாக்குகளை பெற்று பாஜக வலிமையானதாக காட்டிக்கொள்ள முயல்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுரை கூறவில்லை, ஆனால் அதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். பாஜகவுடன் கூட்டணி வைப்பதால் அதிமுக தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்கிறது எனவும் திருமாவளவன் கூறினார்.
ஜெயலலிதா அம்மா இருந்த போதும் கலைஞர் இருந்த போதும் அவர்களால் வாலாட்ட முடியவில்லை. எப்படியாவது உள்ளே ஒரு இயக்கத்தின் தோளில் ஏறி அவங்க ஓட்டை வாங்கி அது எங்க ஓட்டுன்னு காட்டி நாங்க வளர்ந்துருவோம்னு கற்பனையா கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏன் இடம் கொடுக்க வேண்டும் அதிமுக? அதிமுகவுடைய வாக்காளர்கள் யாரும் சிதறவில்லையே. ஜெயலலிதா அம்மையார் இல்லை என்பதனால் அவர்கள் யாருக்காவது மாற்றி போட்டார்களா? அப்படி நம்பிக்கையோடு இரட்டை இலை சின்னத்திற்கு அவர்கள் வாக்களிக்கிற போது அந்த வாக்குகளை எல்லாம் நீங்கள் அள்ளிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தருகிறோம் என்று நீங்கள் ஏன் பிஜேபிக்கு சிவப்பு கம்பளம் இருக்கிறீர்கள்?